Building கட்டினது அடையாளம் இல்லை. பில்டிங் கட்டினது அடையாளம் இல்லை. நான் அதான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே நீர் ஒன்னே ஒண்ணு செய்யுங்கப்பா, இந்த அம்பானியை கிறிஸ்தவனா மாத்திருங்க, எல்லா பெட்ரோல் பங்கையும் பெந்தகோஸ்தே சபை ஆக்கிடலாம், காசே யார்ட்டையும் கேட்க மாட்டான். அம்பானியை கிறிஸ்தவங்களை ஆக்கிட்டீங்கன்னா எல்லா ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் என்ன ஆக்கிடலாம், சர்ச்சா மாத்திரலாம். கேட்பேன் ஆண்டவர்கிட்ட, இந்த திருட்டு பயில்வெல்லாம் எவ்வளவு நாளா கேட்டு கேட்டு வாங்கிக்கிட்டு இருக்கான், இதே பெரிய பிரச்சனையா இருக்கு. காலமெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கான். ஐயோ முப்பது வருஷம் ஆனாலும் வாங்கிட்டு இருக்கான், நாற்பது வருஷம் ஆனாலும் வாங்கிட்டு இருக்கான். ஒரு இடத்துல சர்ச்சு கட்டினா போதாதுன்னா மொர்தெகாய் மாளிகைன்றான், எஸ்தர் மாளிகைன்றான், ரூத்து மாளிகைன்றான். ஆமென். சாலமோன் எல்லாருக்கும் மாளிகை கட்டினார். சாலமோன் கட்டாத மாளிகையா? எகிப்துல ஒரு குமாரத்திய, பார்வோனின் குமாரத்திய கட்டிட்டு வந்து அவளுக்கு ஒரு மாளிகை. எவ்வளெல்லாம் கல்யாணம் பண்றானோ அவளுக்கெல்லாம் மாளிகை. கடைசியில் அவனை எங்க புதைக்கனே தெரியாம போச்சு. சாலமோன் முற்பிதாக்கள் ஸ்தானத்துல புதைக்கப்பட்டானா? தாவீதின் கல்லறையில சாலமோன் புதைக்கப்பட்டானா? ஏன்? கவனமா இருங்க. வயசுக்கு தந்த வளர்ச்சி இல்லைன்னா எங்க புதைக்கப்படுவீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. கரெக்டா ஆண்டவர்கிட்ட பேசி பழகுங்க. எனக்கு கொடுத்த வளர்ச்சிக்கு தக்க நான் வளர்ந்துகிட்டு இருக்கிறேன் ஆண்டவரே, வளரலையா இன்னும் அடுத்தது வளரணும். அழுது இன்னைக்கும் சரிங்க, நான் தினம் காலையில மதியம் இரவு தேவ ஞானத்துக்காக அழுது ஜெபிக்கிறேன். ஏன்னா என்னுடைய வளர்ச்சி தடப்படக்கூடாது. என்ன வளர்ச்சி? கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சி எனக்குள்ள வரணும். அவரை போல பேசணும், அவரை போல நடக்கணும், அவரை போல மாறணும், அவருடைய சாயலை நான் வெளிப்படுத்தணும். அதுக்காகவே நான் வளர வேண்டிய அவசியம் இருக்கிறது. முதலாவது ஸ்தானத்துக்கேற்ற வளர்ச்சி உங்களுக்கு வேணும். ரெண்டாவது.